என் அன்பு சகோதர சகோதரிகளே, அருமை செல்ல பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இன்று உன்னை மேன்மைப்படுத்துவேன், இன்று உன்னை மேன்மைப்படுத்துவேன். I will exalt your name today. ஆண்டவர் நம் பெயரை பெருமைப்படுத்த விரும்புகிறார். மனம் கலங்காதிருங்கள். இன்று தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? தனிமையில் இருக்கிறீர்களா? அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்ட நிலைமையில் தவித்து கொண்டிருக்கிறீர்களா? மனம் கலங்காதிருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று உன்னை மேன்மைப்படுத்துவேன். அதற்காக தான் ஆண்டவர் நம்மை பல வழிகளிலே நடத்துகிறார். விசேஷமாக வாலிப பிள்ளைகளாகிய நீங்கள், ஸ்கூல் படிக்கும் பிள்ளைகளாகிய நீங்கள் பரீட்சையின் வழியாக கடந்து செல்கிறீர்கள். வாழ்க்கையில் பல பரீட்சைகள் வரும், இன்னும் படிப்பில் பரீட்சைகள் வரும். அவைகள் அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெறும்படியாக, மேன்மைப்படும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிகிறார். அதற்கு உங்களை ஒப்பு கொடுக்கும்படியாக அவர் விரும்புகிறார். அதே போல வேலை காரியங்களிலும் திருமண காரியங்களிலும் ஆண்டவர் நீங்கள் மேன்மை அடையும்படியாக உங்களுக்கு வழி நடத்துதலை கொடுக்கிறார். God wants to exalt you in your job, exalt you in the things concerning your marriage. நீங்கள் கனம் பெற்றிருக்க வேண்டும். இதுதான் ஆண்டவனுடைய விருப்பம். செப்பனியா மூன்று பத்தொன்பதிலே அவர் சொல்கிறார், நீ வெட்கத்தை அனுபவித்த ஒவ்வொரு தேசத்திலும் நான் உனக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் தருவேன். இதுதான் ஆண்டவனுடைய விருப்பம், ஆண்டவனுடைய இருதயம். ஆகவே ஆண்டவர் கூட இருந்து இந்த பரீட்சையின் பாதையிலே உங்களை ஒவ்வொரு முறையும் நடத்துவார். அந்த பரீட்சைகள் உங்களை அழிக்கும்படியாக அல்ல, உங்கள் விசுவாசத்தை பரீட்சை பார்த்து எவ்வளவு தூரம் ஆண்டவரை நேசிக்கிறீர்கள், ஆண்டவரை நம்பியிருக்கிறீர்கள் என்பதை சோதிக்கும்படியாக ஆண்டவர் அனுமதிக்கிறார். அந்த நேரத்தில் தான் ஆண்டவரையே நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது அவர் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்துகிறார். கர்த்தரே உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்படி பாக்கியம் பெற்ற ஒரு அருமையான மாணவியின் சாட்சியை சொல்கிறேன் பாருங்கள். நர்மதா சென்னையிலிருந்து தன் சாட்சியை இப்படி சொன்னாள். டென்த் ஸ்டாண்டர்ட் படித்து கொண்டிருந்தாள். டைஃபாய்ட் ஃபீவர் வந்துவிட்டது. பயங்கரமான மருந்துகளை கொடுத்தார்கள். அதனால் ஒரே தலைவலி ஒன்றரை வருடமாக தொடர்ந்தது. ஒன்றரை வருடம். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் வந்துவிட்டது. தலைவலி பயங்கரமாகிவிட்டது. இதனால் ஒன்றும் படிப்பது மனதிலே தங்கவே இல்லை. பயங்கர பாடுகள்.
புக்கை திறந்தாலே தூக்கம் தான் வரும். டேப்லெட் சாப்பிடும் போது எனக்கு ரெஸ்டிங் டேப்லெட் தான் கொடுத்தாங்க. ஸோ என்னால் படிப்பில் கான்சென்ட்ரேட்டே சுத்தமாக பண்ண முடியல.
அது நிமித்தம் டாக்டர்ஸ் எக்ஸாமின் பண்ணினார்கள். அவர்கள் சொன்னார்கள், இந்த வருஷம் எக்ஸாம் எழுத வேண்டாம், பப்ளிக் எக்ஸாம் எழுத வேண்டாம், அடுத்த வருஷம் எழுதிக்கிட்டோம், நாங்கள் வேறு டேப்லெட் கொடுக்குறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் இயேசு அழைக்கிறார் மாணவர் பரீட்சை ஜெபம் சென்னையிலே நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு அவள் வந்திருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் என் மூலம் சொன்னார், இன்று பலவீனத்தில் இருக்கும் ஒவ்வொரு பிள்ளையும் நான் விடுதலை செய்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு வருகிறேன்.
என்னென்ன காரியங்கள் கட்டப்பட்டிருந்ததோ, படிக்க முடியாதபடிக்கு, சுகத்தோடு வாழ முடியாதபடிக்கு என்னென்ன காரியங்கள் கட்டப்பட்டிருந்ததோ அத்தனையும் ஆண்டவர் இப்பொழுது கட்ட அவிழ்க்கிறார். ஒரு விடுதலை இறங்குகிறது. சந்தோஷத்தின் ஆவி, பலத்தின் ஆவி, ஆரோக்கியத்தின் ஆவி, மகிமையின் ஆவி ஒவ்வொருவரையும் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி இயேசுப்பா, நன்றி இயேசுப்பா. இயேசு உங்களை உயர்த்துகிறார், இயேசு உங்களை உயர்த்துகிறார்.
அப்பொழுது நர்மதா தன் வாழ்க்கை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து, எனக்கு பலவீனமெல்லாம் போனோம் சாமின்னு அவள் ஜெபம் பண்ணினாள். அதோடு கூட அவங்க குடும்பமாக இயேசு அழைக்கிறார் டெலிவிஷன் நிகழ்ச்சி ஒன்றை ஸ்பான்சர் பண்ணினார்கள். அந்த நிகழ்ச்சிக்கான காணிக்கையை கொடுத்து அந்த செலவுகளை ஸ்பான்சர் பண்ணினார்கள். அதோடு கூட ஜெபகோபுரத்திற்கும் அவர்கள் வந்து ஜெபம் பண்ணி கொண்டார்கள். என்ன ஆச்சரியம்! பரீட்சை நன்றாக எழுத முடிந்தது. ஆண்டவர் அருள் புரிந்தார். ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு மார்க் பெரும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார். காமர்ஸில் பிஸ்னஸ் மேத்ஸ்லேயும்
Two hundred out of two hundred வந்திருந்தது.
பா two hundred out of two hundred commerce and business maths.
எவ்வளோ பெரிய உயர்வு பாருங்கள், எவ்வளோ பெரிய கனம். அது மட்டுமல்ல, தொடர்ந்து அவள் வந்து இந்த சாட்சியை கொடுத்த பொழுது சிஏ படிக்க வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு இருந்தது. நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஆண்டவரை நேரடியாக சிஏ முடிக்க வேண்டும் என்று. அப்படியே ஒரு தடை இல்லாமல், ஒரு தோல்வி இல்லாமல் சிஏவை நேரடியாக முடிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். இப்பொழுது ஆண்டவர் அவளை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். எல்லாம் முடிந்தது, தோல்வியை தான் நீ சந்திப்பா என்று சொன்ன நர்மதாவுக்கு ஆண்டவர் மேன்மையை கொடுத்தார். உங்களுக்கும் தருவார். தைரியமாக இருங்க. ஏசப்பா, எல்லா பலவீனங்களையும் நீர் சிலுவையிலே சுமந்திருக்கிறீர். உம்மை பற்றி கொண்டு தன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து உமது சித்தத்தை நிறைவேற்றும் ஒவ்வொரு மாணவ மாணவியையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். தயவு செய்து சுவாமி, அவர்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் மார்க் பெறும்படி அவர்களை பலப்படுத்தும் அப்பா. குடும்பத்திலும் அப்படியே செய்யும்.
வேலை ஸ்தலத்திலே செய்யும் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபையை தாரும் அப்பா. உம்மை பற்றி கொள்ள கிருபை தாரும், உம்மை கனம் பண்ண கிருபை தாரும், பரிசுத்தமாய் வாழ கிருபை தாரும், சித்தத்தின்படியெல்லாம் செய்ய கிருபை தாரும், உமது ஊழியத்தை தாங்க கிருபை தாரும், அவர்களுக்கு நிறைவான கனத்தையும் செழிப்பையும் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக, கனம் பெறும் நாளாக ஆண்டவன் அருள் புரிந்து உங்களை கனம் பண்ணி உயர்த்துவாராக. God bless you.
இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, புது வருஷத்தை ஆண்டவர் இயேசுவோடு ஆரம்பியுங்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசன வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்.
அவங்க சொன்ன அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஒன்று ஒன்றுமே நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது
உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசல்.
It was really useful.
உங்களை மனம் மகிழ்ச்சி அடையும்படி செய்ய போகிறார்.
இந்த புது வருட ஆசீர்வாதம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இந்த இயருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கர்த்தர் எங்களோட பேசினாரு.
இந்த வருஷம் இந்த வாக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார்னு முழுமையாக விசுவாசிக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆண்டவருடைய திட்டம் என்ன? டாக்டர் பால் தினகரன் உங்களோடு பகிர்ந்து கொள்வார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் ஜனவரி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் மாலை ஆறு மணிக்கு. இடம் செயின்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், சென்னை.
இந்த கூட்டத்திற்கு நிச்சயமாகவே வாருங்கள். உங்கள் குடும்பமாக வாருங்கள். இது லைவ் டெலிகாஸ்ட் வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் நேரில் வந்து நிறைவான பலனை இயேசுவின் பிரசன்னத்தில், இயேசுவின் வல்லமையினால் அனுபவியுங்கள்.